எங்கிட்ட ஓடி பிடிக்க முடியாது. போய் பனங்கொட்டியில் போய் உட்காந்து மண்டி ஓட்டுக்குருவேன்.
மண்டி ஓட்டப்படி என்னண்ணே பண்ணுவாங்க?
நீர் பாசனம் பண்ணுவாங்க. வேலை மயிரை பாருங்க ப்ரோ.
அப்போனா நிறைய பணமரம் இருக்கேனே.
நீ போய் சாச்சி விடு, இல்லை நீ குறக்காரனை கொண்டு வந்து பணம் ஏற சொல்லு, ட்ரில்லை போட்டு விட்டு போட்டோம்.
ஐயா எங்கே என் தம்பி ஆட்டோக்காரர் இருந்தானே,
இந்த இருக்காண்டா. ஏ தீபாவளி வந்துச்சு, வாங்கடா போவோம். ஆ ரெண்டு பேரும் வா. நீ மைக்கு கிடச்சா விட மாட்டியா? வா ப்ரோ. ஏ வா, ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், வா.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன் இந்த சட்டை ஓட்டுறதா?
பந்தல் அமைப்பாளர் எஸ்பி குமார் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
ஒன்னே தான் தேடினேன், வா.
மரு மருமகன் பிரகாஷ் பிரகாஷ்
மருமை பிரயாசனே நிற ஓதல இருக்கான்டா.
மருமகன் பிரகாஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
அவன் தண்ணி அடிச்சதை அவனே காட்டி கொடுத்துருக்கான் பார். முக்காடை போட்டு விட்டு போ, பூச்சி கடிக்காம.